ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். 1 யோவான் 2:15. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். அன்பு கூற வேண்டாம் என்று பைபிள் கூறும் காரியங்களில் ஒன்று முற்றிலும் தவிர்க்க வேண்டியவைகள், மற்றது கர்த்தரை விடவும் நேசிக்க கூடாதவைகள். ஆண்டவர் இயேசு தம்மை பின்பற்றுகிறவர்களிடம் வைத்த முதல் வேண்டுகோளோ அவர்கள் தங்களை தாங்களே வெறுக்க வேண்டும் என்பதே. கிறிஸ்துவின் உபதேசம் அவரை பின்பற்ற விரும்புகிறவர்கள் தன்னைத்தான் வெறுக்க வேண்டும் என்பதே. தன்னைத்தான் வெறுப்பவர்களால் தான் பிறருக்காக வாழ முடியும், பிறரிடத்தில் அன்பு கூற முடியும். நாமும் மற்றவர்களிடம் அன்பு கூற வேண்டும். எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிற பணத்தின் மீது அதீத அன்பு வேண்டாம் என்று பரிசுத்த ஆவியானவர் எச்சரிக்கின்றார். நாம் பணத்தின் மீது அதிக அன்புடையவர்களாக இருக்கக்கூடாது. நாம் உலகத்தின் மீதும் உலகத்தில் உள்ளவைகள் மீதும் அன்பு கூற வேண்டாம். உலகத்தை நேசிக்கிறவர்கள் கர்த்தருக்கு எதிரானவராகவே மாறுகின்றனர். குடும்ப உறவுகள் மீது அதீத அன்பு வேண்டாம் என்கிறார் நமது ஆண்டவர். தகப்பனையாவது தாயையாவது மகனையாவது மகளையாவது தன்னை விடவும் அதிகமாக நேசிக்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்கள் அல்ல. ஆண்டவர் இயேசு உறவுகளை வேண்டாம் என்று சொல்லவில்லை. உறவினை காரணம் சொல்லி ஆண்டவருடைய காரியங்களை உதாசீனம் செய்வதை கண்டிக்கிறார். இவைகளெல்லாம் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும்படியாக நம்மை சீடர்களாக இருக்க தகுதியற்றவர்கள் என்ற நிலைக்கு தள்ளிவிடும். எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தர் இவைகளை வேண்டாம் என சொல்லிவிட்டார். நாம் அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆகையால் முழு மனதோடு அவர் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இம்மட்டும் நீர் எங்களுக்கு பாராட்டின கிருபைக்காக நன்றி சொல்லுகிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இனி வரும் நாட்களிலும் உங்க கிருபையால், நன்மைகளால், ஆசீர்வாதத்தால் நிறைத்து வாழ உங்க கிருபைக்காய் மன்றாடுகிறோம். எங்கள் அன்றாட தேவைகளை சந்திங்க, ஆரோக்கியம் சுகபலன் தாங்க, உமக்கு பிரியமானதை செய்ய போதித்தருளுங்க. பரிசுத்தாவியானவரின் அபிஷேகத்தால் எங்களை நிரப்புங்க. எங்க ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதாக காத்துக்கொள்ள இரக்கம் செய்யுங்க. நாங்க இந்த உலகத்தை விடவும் உம்மை நேசிக்க, உம்மில் அன்பு கூர்ந்து உமது வார்த்தையை கை கொண்டு விட வேண்டியவைகளை விட்டு தீமைக்கும் தீங்குக்கும் விலக்கி பிறரிடம் அன்புள்ளவர்களாக நன்மை செய்கிறவர்களாக வாழ்ந்து உம்மை பிரசித்திப்படுத்த எங்களுக்கு தயவு செய்ய ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரும் அவர்தம் குடும்பத்தினர், நண்பர்கள், உறவினர்கள் ஆசீர்வதிக்கப்படவும், அனுதின தேவைகள் குறைவில்லாமல் சந்திக்கப்படவும், கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், அவர்கள் விருப்பம் தேவ சித்தப்படி நிறைவேறவும், தொழில் விருத்தியடையவும், விவசாயத்தில் கனிவளங்கள் பெருகவும், போக்குவரத்தில் தேவ பாதுகாப்பை பெற்று அனுபவிக்கவும், பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படவும், ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதாக காக்கப்படவும், பரிசுத்தமாக வாழவும் தேவரீர் கிருபை செய்ய ஜெபிக்கிறோம். பல நாட்களாக தனியார் மற்றும் அரசு வேலைக்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்கள், பணியிட மாறுதலுக்காக காத்திருப்பவர்கள், சம்பளம் கிடைக்காமல் இருப்பவர்கள் மற்றும் பதவி உயர்வு தடைபட்டு காத்திருப்பவர்கள், இதனால் மன உளைச்சலோடு இருக்கும் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இரக்கம் செய்து தேவைகளை சந்தித்து ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வியாதியினாலும் உடல் பலவீனத்தினாலும் எலும்பு தேய்மானங்களோடும் இரத்த அழுத்த நோயோடும் சிறுநீரக வியாதியோடும் நுரையீரல் வியாதியோடும் கழுத்து வலி மூட்டு வலிகளினாலும் மனச்சுமையோடு வாழும் ஒவ்வொருவரையும் உங்க அன்பு கரங்களால் தொட்டு குணப்படுத்தி தீர்க்க ஆயுசுடன் வாழ இரக்கம் செய்ய ஜெபிக்கிறோம். சபை கூடி வருதலை அசட்டை பண்ணுகிற கிறிஸ்தவர்கள் ரட்சிக்கப்படவும், கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை விருத்தியடையவும், உலகமெங்கும் நடைபெறும் ஆராதனைகளில் மக்கள் திரளாய் ஆராதிக்கவும், ஆராதனை வேளையில் பிசாசின் கட்டுகள் அறுப்புண்டு போகவும், தேவனுடைய வல்லமையை ஒவ்வொருவரும் பெற்று அனுபவிக்கவும், கர்த்தரின் மகிமை ஆலயத்தை நிரப்பவும் ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்பட, ஊழிய தேவைகள் சந்திக்கப்பட, ஊழியத்துக்காக போகும் வரும் இடங்களில் எல்லாம் தேவ பாதுகாப்பும் தேவ கிருபையும் இரக்கமும் வேண்டுமாய் விசுவாசிகள் விசுவாசத்தில் பலப்படவும், பணித்தளங்களில் நடக்கும் ஆராதனைகளில் தேவ மகிமை வெளிப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.